ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான tea time snacks recipe தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த masala kadalai செய்கிறதுக்கு நம்ம டீ போடுற டைமே அதிகம்னு சொல்லலாம். ஒரு பக்கம் டீ, ஒரு பக்கம் snacks அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு nilakadalai எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை கடலை தான், வறுத்த கடலை எடுக்கலை. ஸோ இது சரியாக சொல்லணும் அப்படின்னா இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கூடவே நல்ல வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக இருக்க மாதிரி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயும் இஞ்சி பூண்டில் இருக்கக்கூடிய தண்ணியுமே நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு லைட்டாக தெளித்து விட்டு நம்ம வந்து பரட்டி விடணும். நம்ம ஒரே தான் நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா கடலை வந்து ஊறிடும். ஊறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் தேவைப்படுற மாதிரி லைட்டாக மட்டும் இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கணும். நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து போட்டு பார்க்கணும் கடலையை. தனித்தனியாக இந்த மாதிரி உதிரி உதிரியாக விழுகுதா அப்படின்னு சொல்லிட்டு. கொத்து கொத்தாக விழுந்துச்சு அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து கூடிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி உதிரியாக விழுகுதான்னு மட்டும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக வந்து கடலை வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம மசால் கடலையை பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணுற பேன் வந்து சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எண்ணெய் வந்து கம்மியாக எடுத்தாலே போதும். நான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நூற்றம்பது எம்எல் தான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம பரட்டி வச்சுருக்க மசாலா கடலையை எடுத்து மெதுவாக ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அது போக எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா கடலை வந்து உள்ளுக்குள்ளே வேகாது, வெளியில் மட்டும் கருகி போயிடும். பட் கடலை வந்து பச்சையாகவே இருக்கும். ஸோ அதனால் மிதமான ஃப்ளேம்லையும் சிம்லையும் வச்சே நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து மசாலா கடலையை பரட்டுறதை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வறுத்து எடுக்கிறத காமிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் வீட்டில் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து டீயை வச்சுட்டு இன்னொரு பக்கம் எண்ணெயும் வந்து ஹீட் பண்ண வச்சுருங்க சிம்மில் போட்டு. ஸோ எண்ணெய் காயிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா கடலைக்கு தேவையானதை பரட்டி எடுத்துடலாம். ஸோ எண்ணெய் காயிறதுக்கும் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கும் டீ ரெடி ஆகிறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா நம்மளுக்கு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இதை வந்து நம்ம தொடக்கூடாது, அப்படியே பொரியணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு டச் பண்ணாமல் இருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வந்து பொரிய விட்டுறலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஆகாது, அதிகபட்சம் ரெண்டே நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணி கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கடலை எல்லாமே தனித்தனியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லையும் சிம்லையும் வச்சு தான் எடுக்கிறோம். ஸோ அதனால் வந்து ரெண்டு நிமிஷன்றது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் ஃப்ளேமை வந்து கூட வச்சிடாதீங்க, கருகி போயிடும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இந்த கலரும் பாருங்கள் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணாமலே, பட் நம்ம கடையில் வாங்குறதுலலாம் கண்டிப்பாக ஃபுட் கலர் ஆட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செய்யும் போது நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், அது போக ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கலகலன்னு சூப்பராக masala kadalai நம்ம வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி ரெண்டு பேட்சாக போட்டு நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.